بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவன் நம் மீது கடமையாக சுமத்தி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா தொழுகையை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியுள்ளோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைய நாள் மார்ச் எட்டு ஒவ்வொரு ஆண்டும் உலகளாவிய அளவிலே மகளிர் தினமாக, பெண்களை மதிக்கக்கூடிய தினமாக போற்றி பெண்களாலும் சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மகளிர் தினம் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நபர்களை சிறப்பிப்பதற்காக ஒவ்வொரு தினங்களை இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆசிரியரை சிறப்பு சிறப்பிப்படுத்துவதற்காக ஆசிரியர் தினம் என்றும், பெற்றோர்களை சிறப்புப்படுத்துவதற்காக அவர்களுக்கென்று ஒரு தினம் என்றும், வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு அவர்களுக்கு ஒரு சிறப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கென்று ஒரு தினமும், இப்படி சமூகத்தில் ஒவ்வொரு நபர்களை அவர்களை சிறப்புப்படுத்துவதற்கு அவருடைய உழைப்பையும் அவர்களுடைய அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்காக இப்படி ஒரு நாளை தேர்வு செய்து, இந்த நாளிலே என்ன அவர்கள் சொல்ல வருகிறார்கள் என்றால், இந்த ஒரு நாளில் நாங்கள் பெண் சமூகத்தை அப்படி நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம், பெண்களை நாங்கள் மதிக்கிறோம். பார்த்தீர்களா, ஒரு ஆண்டிலே ஒரு நாளை அவர்களுக்காக கொடுத்து அந்த நாள் அவர்களுக்குரிய நாள், அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக சமூக அளவிலே இந்த பெண்களை நாங்கள் உயர்த்தி பார்க்கிறோம் என்பதாக இந்த பொருள்பட இந்த நாளை இவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இதனுடைய பின்னணி என்னன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாக இருக்கு. ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் கட்சி என்கிற ஒரு கட்சியினால் உண்டாக்கப்பட்ட ஒரு தினமாக இந்த தினம் உருவாக்கப்படுகிறது. இந்த தினம் உருவாக்கப்பட்டு மகளிர் தினம் என்று அறிவிக்கப்பட்டு அன்று முதல் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் இந்த மார்ச் எட்டை மகளிர் தினமாக அறிவித்து, இதன் மூலமாக சமூகத்திற்கு இந்த தினத்தின் மூலமாக எதை சொல்ல வருகிறார்கள் என்றால், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் சமூகத்திலே சமமாக கருதப்படுவது கிடையாது. அவர்கள் இந்த நாளை குறிப்பிட்டு பெண்கள் தினம் என்று அறிவித்ததற்குரிய முக்கிய காரணம் அவங்களே சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல சான் பிரான்சிஸ்கோ என்கிற ஒரு நாட்டிலே ஒரு ஒப்பந்தமே செய்யப்படுகிறது. இந்த ஒரு நாள் மகளிர் தினம் என்று அறிவிக்கப்பட்டு, இந்த மகளிர் தினம் எதற்காக என்று சொன்னால் gender equality as a human rights, அதாவது பாலியல் இனமாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சமமானவர்கள், மனிதன் என்கிற அடிப்படையிலே ஆணும் பெண்ணும் சமம் சமம் என்பதை நாங்கள் அறிவிப்பதற்காகவும் எல்லா வேலைவாய்ப்பு, அரசியல் அனைத்து மட்டங்களிலும் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்களைப் போல அனைத்து துறைகளிலும் பங்களிப்பு பெற வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த தினத்தை கொண்டாடி வருகிறோம்.
அப்ப ஒரு உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக இந்த தினத்தை இவர்கள் கொண்டாடி வருவதாக கூறி வருகிறார்கள். கூறி வருவது மட்டும் அல்லாமல் இன்றைய காலகட்டத்திலே பெண்கள் இந்த உரிமையை பேசக்கூடியவங்க, சம உரிமை வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள், பாராளுமன்றமாக இருந்தால் எங்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள், இந்த போராட்டம் எங்களுக்கு என்று உரிமை வேண்டும் என்று கோரிக்கை வைக்கக்கூடிய எந்த சமூக பெண்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் தங்கள் அளவிலே என்ன சொல்வார்கள் என்றால், நாங்கள் இப்படி போராடி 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 இப்படி ஒரு தினத்தை நாங்கள் அறிவித்து இதன் மூலமாக எங்களுக்கும் உரிமை வேண்டும் என்று நாங்கள் கேட்டு இன்று சமூகத்திலே நல்ல நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். எந்த நிலையில இருக்கிறோம்? எந்த வேலை வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், எந்த அலுவலகத்திற்கு நீங்கள் சென்றாலும் பெண்களை பார்க்கலாம். பள்ளிக்கூடமாக இருந்தாலும் கல்லூரிகளாக இருந்தாலும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் படிப்பதை பார்க்க முடியும். பெரிய பெரிய உயர் பதவிகளில் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எல்லா இருக்கையிலுமே பெண்கள் அமரக்கூடிய அளவிற்கு நாங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி விட்டோம். இதைவிட பெண்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு தினத்தின் மூலமாக தாங்கள் சாதனை படைத்து விட்டதாக, நாங்கள் ஒரு பெரிய இலக்கை அடைந்து விட்டோம், இன்னும் எங்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்கு, இந்த தினத்தின் மூலமாக நாங்கள் பெற்று விடுவோம் என்பது போல பெண்களும் இதன் மூலமாக ஏதோ பெரும் பலனை அடைந்து விட்டதாக அவர்களும் கூறிக்கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மகளிர் தினம் என்று கொண்டாடி நாங்கள் எங்களுக்கு வேண்டிய உரிமைகளை பெற்றுவிட்டோம் என்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்த சம உரிமை பேசக்கூடியவர்கள் சமூக அளவில் இந்த பெண் சமுதாயத்தை எப்படி ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லாத்திலும் சமம் எல்லாத்திலும் சமம் என்று சொல்லி பெண்களை சீரழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சமூக அளவில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க வேண்டுமோ, என்ன உரிமை இருக்க வேண்டுமோ, எதில் உரிமை இருக்க வேண்டுமோ அதிலெல்லாம் உரிமை கிடைச்ச மாதிரியே தெரியல. அதிலெல்லாம் எந்த ஒரு பாதுகாப்பையும் அவர்கள் அடைந்து விட்டதாகவே தெரியவில்லை. நாங்கள் சம உரிமை பெற்றுவிட்டோம் என்று சொல்வது தொழில்துறைகளில் நீங்கள் முன்னேறி இருக்கலாம், பெரிய பெரிய உயர் பதவிகளை நீங்கள் அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இது மட்டுமே பெண் சமூகத்தை சமப்படுத்தி விட்டது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் இன்னொரு புறம் நீங்கள் சமப்படுத்தி விட்டோம் என்று சொல்லுகிறீர்களே, சமுதாயத்துடைய நிலைமை எப்படி இருக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நிதர்சன சான்று நடமாடக்கூடிய பெண்களாகவே இருக்கிறீங்க. ஆண்களுக்கு ஆண்களுக்கு நிகர் பெண்கள் என்று சொல்லி ஆடைகளில் நீங்கள் சமமான சமமானதை கடைபிடிக்கிறீங்க. பெண்கள் ஆபாசமான ஆடை அணிவதை ஒரு பெற்றோர்கள் விரும்பக்கூடியவர்களாக, ஒரு கணவன் தன்னுடைய துணைவி இப்படி இருப்பதை விரும்பக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலைக்குத்தான் சமூகத்தை உருவாக்கி இருக்கிறீர்களே தவிர சமுதாயத்தை எதையும் மேம்படுத்தியதாக நமக்கு தெரியல. ஆடை குறைப்பாக இருக்கட்டும், ஆபாசமாக இருக்கட்டும், அழகி போட்டி என்கிற பெயரிலே அவர்களை ஒரு போத பொருளாக நடமாட விடுவதாக இருக்கட்டும், சமுதாய அளவிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைக்கவே கிடையாது. அவர்கள் இன்னும் நசுக்கப்படக்கூடியவர்களாக ஒரு போக பொருளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையைத்தான் சமூக அளவிலே இவர்களுடைய உரிமைக்காக போராடுகிறோம் என்கிற பெயரில் இந்த தினம் என்பது அவர்களுக்குரிய தினம் என்று பேசும் வகையிலே இந்த பெண் சமுதாயத்தை ஆக்கி வைத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப பெண்களுக்குரிய பாதுகாப்பு என்றால் என்ன?
பெண்களுக்குரிய உரிமை என்றால் என்ன? அந்த உரிமையை பேசக்கூடிய நீங்கள் இந்த உரிமைகளை, இந்த கிடைத்திருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம், கிடைத்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் எல்லாம் முன்னேற்றம் இல்லை என்று பேசக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது? நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்லுகிறான் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் உண்மையிலேயே ஒரு பெண்ணின் பாதுகாப்பும் பெண்ணை கண்ணியப்படுத்துவது என்பதும் பெண்ணை வந்து எல்லா விதங்களிலும் அவர்களுக்கு உரிய உரிமைகளையும் கடமைகளையும் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய சட்ட திட்டங்கள் நிறைந்த ஒரே மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இருக்கிறது. பதினாலு நூற்றாண்டுக்கு முன்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு மார்க்கம் என்று வழங்கினார்களோ அந்த மார்க்க சட்டத்திட்டங்களில் கொடுக்கப்பட்டது போன்று பெண்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படவில்லை. இன்றளவும் சரி, நூறு ஆண்டு காலமாக ஒரு நூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு கூட பெண்கள் இன்னைக்கு எந்தெந்த பாதுகாப்பை பெறணுமோ அதை பெறல, என்ன உரிமைகளை பெறணுமோ அதை பெறல. இன்றும் அவர்கள் பெண்கள் என்பவர்கள் வந்து ஒரு ஆண்களால் நசுக்கப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. எல்லோரையும் போலும் நடமாடி விட்டால் காரை ஓட்டுறாங்க, பிளைட்டை ஓட்டுறாங்க, டூ வீலரை ஓட்டுறாங்க, அதனால நாங்க முன்னேறிட்டோம். இது முன்னேற்றம் கிடையாது. இந்த முன்னேற்றம் சமுதாயத்தை, பெண் சமுதாயத்தை எந்த வகையிலும் பாதுகாக்காது. அப்படி பாதுகாக்காது என்பதற்கு இன்றளவு நடைபெறக்கூடிய ஏராளமான சம்பவங்களை நாம் உதாரணமாக சொல்ல முடியும். முதலிலே பாதுகாப்பு என்று சொன்னால் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்கணுங்க. ஒரு உயிர் பாதுகாப்பு என்பது எந்த ஒரு உயிர் ஜீவனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்னு கேட்டா அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அழிந்து வருகிறது என்று சொன்னால் அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாப்பாங்க. அதனால் இந்த நாட்டிற்கு எந்த பலனும் கிடையாது. உண்மையிலே சொல்வதா இருந்தால் புலியினுடைய எண்ணிக்கை குறையுது, புலியை பாதுகாக்க வேண்டும், புலிகளின் சரணாலயம் என்று உருவாக்குவார்கள். புலியினால் இந்த அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட வருவாய் என்ன, மக்களுக்கு ஏற்பட்ட நன்மை என்ன? ஒன்றும் இருக்காது. ஒரு உயிரினம் அழிக்கப்படுகிறது என்றால் அதனை பாதுகாக்க வேண்டும் என்கிற சிந்தனை எல்லா மனிதர்களுக்கும் உண்டு, குறிப்பாக அரசாங்கத்திற்கு உண்டு. நீங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் பெண்களுக்கு உயிர் பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்களா? உயிர் பாதுகாப்புலாம் கிடையாது. என்ன செய்யறாங்க? இன்றளவும் சரி, பல நூற்றாண்டு காலமாக சரி, பெண் என்று சொல்லப்படக்கூடியவர் தான் பெற்றெடுத்த பெற்றோருக்கு, யார் பெற்றெடுக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சமூகத்திலே பாரம் என்கிற சிந்தனை மக்களை விட்டு இன்னும் அகலவில்லை. பெத்த உடனேயே அவளுக்காக போய் ஒரு பாலிசி எதுக்கு போடுற, அவளுக்காக ஒரு முதலீட்டை இப்பொழுதே செய்ய வேண்டும் ஏன் நினைக்கிற? ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு நீ அப்படி நினைக்கிறது இல்லையே. இன்னைக்கும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் பொம்பளை பிள்ளைதானா என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? ஒரு குடும்பத்திலே ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு மாமியாராக இருந்தாலும் சரி, அவளுக்கு பிறக்கக்கூடிய ஒரு பேரப்பிள்ளை பேரனாக இருந்தால் சந்தோஷம், பேத்தியாக இருந்தால் முகம் கருகி போகுது. தகப்பனாக இருக்கிறான், சில ஆண்டுகள் பிள்ளை இல்லாமல் காத்துக்கிட்டு இருக்கான், பிள்ளை பிறந்துருச்சு, ரொம்ப ஆவலாக நின்றுட்டு இருக்கான். என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைன்னு மூஞ்சி மாறி போகுது. நீ என்ன சமுதாயத்தை முன்னேற்றிட்டீங்க? நீங்க என்ன பெண் சமுதாயத்திற்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்க? கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு என்பது பெண் பிறந்தால் அந்த பெண்ணின் மூலமாக ஆணை விட சந்தோஷப்படக்கூடிய அளவிலே சமுதாயத்தை மாற்றி இருக்கிறீங்களா? உங்களுடைய இந்த தினம், இந்த கொண்டாட்டம் மாற்றி இருக்கிறதா? மாற்ற கிடையாது.
அன்றைய காலகட்டமும் அப்படிதான் இருந்துச்சு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமூகத்தை சந்தித்தார்களோ அந்த சமூக மக்கள் அப்படிப்பட்ட எண்ணத்துல தான் இருந்தாங்க. அவர்களுக்கு பெண் பிள்ளையே பிடிக்காது. பெண் பிள்ளை பிறந்தால் முகம் கருத்துவிடும். திருமறை Quran இலே அல்லாஹ் பேசுகிறான். குழந்தை பிறந்தால் கொல்லக்கூடிய நிலைமை, உயிர் பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கும் எத்தனை செய்திகளை நம்ம பார்க்கிறோம். பொம்பளை பிள்ளை பிறந்தா உயிரோடு புதைக்கக்கூடிய சம்பவங்கள். காதும் காதும் வச்ச மாதிரி குழந்தை பிறந்த உடனேயே காதும் காதும் வச்ச மாதிரி அந்த குழந்தையை முடித்து விடுவது, உயிரை காலி பண்ணிடுறது. ஏன்? இவ சமுதாயத்திற்கு பாரங்க, இவளை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? பெத்து இவளை ஆளாக்கி இவளை திருமணம் செய்து கொடுத்து திருமணத்திற்கு பின்பும் இவளுடைய சுமையை நம்மால சுமக்க முடியாது, அதனால கொலை செய்து விடலாம் என்று சொல்லி பெண் குழந்தைகள் கொல்லப்படுவது இன்றளவும் மாறவில்லை என்று சொன்னால் உங்களுடைய இந்த கொண்டாட்டத்தினால், நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம் சிறப்புப்படுத்துகிறோம் என்று பேசுவதனால் எந்த ஒரு நன்மையும் அந்த பெண் சமூகத்திற்கு ஏற்பட போவது கிடையாது. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த பெண்களை எப்படி கண்ணியப்படுத்துறான்னு சொன்னா, பெண் பிள்ளை பிறப்பது என்பது அந்த பெற்றோர்களுக்கு சொல்லப்படக்கூடிய சுப செய்தி என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். ஒரு இறை நம்பிக்கையாளர் நம்பிக்கையின் அடிப்படையில தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறார். அல்லாஹ் இருக்கிறான் நம்புறார், அல்லாஹ்வை பார்க்க கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த வேதம் கிடைத்தது என்று நம்புறார். கிடைத்ததும் போனதும் வந்ததும் நமக்கு தெரியாது. நம்புறோம், உறுதியாக நம்புறோம், நம்புவதற்கு சான்றுகளை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு மூமின் நடக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எப்படி நடக்க வேண்டும் என்றால், அவர் நம்பணும், பெண் பிள்ளை பிறப்பது என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சுப செய்தி, ஒரு பாக்கியம் என்று நம்ப வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில Islam முஸ்லிம்களுக்கு அறிவுரையாக சொல்லுகிறது. ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் இதை அறிவுரையாக சொல்லுது. குழந்தைய இப்ப கூட பேசினா என்ன சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் பெண் பிள்ளைகளா இப்ப கொல்றது இல்லையே, இப்பெல்லாம் நாகரிகமான கலாச்சாரத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படியெல்லாம் நாங்க செய்யறது இல்லையே என்று சொல்வார்கள். நெல்மணி போட்டு கொல்லுவதும் அதே போன்று கள்ளிப்பால் ஊற்றி கொள்வதெல்லாம் ரொம்ப இலக்கிய காலத்து கதைங்க, ரொம்ப பழைய சங்கதி. இன்னைக்கு அப்படி நடக்கல. இன்னைக்கு உங்களுக்கு கள்ளிச்செடியே கிடையாது. எங்க போயிட்டு கள்ளிச்செடியை போய் தேடிட்டு இருப்பீங்க? இன்னைக்கு அந்த மாதிரி காரியம் செய்யறது இல்ல. இப்ப டெக்னாலஜி வளர்ந்த பிறகு நீங்க என்ன செய்வீங்கன்னா, உள்ளே வயிற்றுக்குள்ளேயே பெண் பிள்ளை என்று தெரிந்தால் உள்ளேயே சமாதி கட்டக்கூடிய விஷயங்கள் நடக்குதா இல்லையா? மருத்துவமனைகள்ல இது தடை செய்யப்பட்டாலும் அரசாங்கம் இதற்கு குற்றவியல் சட்டமாக ஆக்கியிருந்தாலும் சரி, சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதை இவர்களால் கட்டுப்படுத்த முடியல. ஆக உயிர் பாதுகாப்பு என்பது பெண் பிள்ளை என்று தெரிந்தால் அதை உயிரோடு புதைப்பதோ கொல்லுவதோ, இது நமக்கு சுமை என்று நினைப்பதோ, அந்த எண்ணங்களும் மாற்றப்படவில்லை, உயிருக்கு உத்தரவாதமும் கொடுக்கப்படவில்லை. திருமறை Quran இலே சூரத்துல் அன்ஆம் என்கிற அத்தியாயத்தின் நூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நீங்கள் மக்களை அழைப்பு கொடுங்க. எதுக்காக அழைப்பு கொடுக்கணும்? வாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எதையெல்லாம் தடை செய்திருக்கிறான் என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இப்படி மக்களுக்கு அழைப்பு எடுக்க சொல்றாங்க. அழைப்பு கொடுத்து அல்லாஹ் தடை செய்த காரியங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போடக்கூடிய நேரத்துல முதலாவதாக சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, இது உங்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒன்று.
அடுத்ததாக சொல்கிறார்கள், பெற்றோருக்கு பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யணும், நல்ல பணிவிடை நீங்கள் செய்யணும். மூன்றாவதாக சொல்றாங்க, வறுமையின் காரணமாக நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கொல்லாதீர்கள். வறுமைக்கு பயந்து எந்த பிள்ளையை கொல்லுவான்? ஆம்பளை பிள்ளையா கொல்லுவான்? பெண் பிள்ளைகளை கொல்லுவார்கள். அந்த பிள்ளைகளை ஆளாக்குவதை நினைத்து பயந்து கொலை செய்வார்கள். அல்லாஹ் சொல்றான், தடை செய்யப்பட்ட காரியம் என்று தூதர் அவர்களை மக்களை அழைத்து நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள். உங்கள் வறுமையின் காரணமாக இதை